ரோகிணி தப்பிக்க முத்துவை சிக்க வச்ச லோக்கல் ரவுடி மீனாவோட விஷயத்தில் விஜயாவுக்கு சாதகமாக அமைஞ்ச முடிவு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரோகிணி எல்லார்கிட்டையுமே அவமானப்பட்டு கையும் களவுமா சிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தா அப்படியே தலைகீழாக கதை மாறிடுச்சு. அதாவது முத்து மீனாவுக்கு பிரச்சனை வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு இப்போ தில்லாலங்கடி வேலையை பார்க்க போகிறாங்க. தான் தப்பிக்கிறதுக்காக மற்றவங்களை பலிகடாவாக ஆக்குறதுக்கு ரோகிணி இப்போ முடிவெடுத்துட்டாங்க. ஸோ அந்த வகையில் ரோகிணியை பிளாக்மெயில் பண்ணுற நபர் பணம் கேட்டு இப்போ ரோகிணியை மறுபடியும் மிரட்டுறாரு. ஊருக்கே போயிட்டு கிறிஷ் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது கிறிஷோட சேர்ந்து ஃபோட்டோவை எடுத்து அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா ரோகிணியை சந்திச்சு பேசின நிலையில எனக்கு 9 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து என்னை செட்டில் பண்ணிவிடு, உன் விஷயத்துல இனி நான் தலையிடவே மாட்டேன், நீ இருக்கிற பக்கம் கூட நான் வரவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதனால 9 லட்சம் ரூபாய் பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாத ரோகிணி லோக்கல் ரவுடி chitti கிட்ட உதவி கேட்குறாங்க. அந்த வகையில் நீ ஜெயிலுக்கு அனுப்பின நபர் மறுபடியும் வெளியே வந்து என்கிட்ட அதிகமாக பணம் கேட்டு மிரட்டுறான், அதனால் அவனை என்ன வேணாலும் பண்ணிக்கோ, என்னோட விஷயத்தில் அவன் தலையிடாத மாதிரி நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த ரவுடி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு அந்த லோக்கல் ரவுடி chitti இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி chitti பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு போடுறாரு. அதாவது நீ சொல்கிற மாதிரி நான் எல்லாமே உனக்கு சாதகமாக பண்ணித்தரேன், ஆனால் அதுக்கு பதிலாக நீ எனக்கு ஒரு விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டிமாண்ட் பண்ணுறாரு. ஸோ அந்த வகையில் உன் மாமியார்கிட்ட இருந்து பணத்தை பறிச்சுட்டு போனது யாரு தெரியுமா அப்படிங்கிற மாதிரியா கேட்கவும், அது ஒரு திருடன், ஆனால் அந்த பணம் கிடச்சிருச்சே அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சொல்லவும், அந்த திருடன் வேற யாரும் கிடையாது, மீனாவோட தம்பி சத்யா தான். இந்த விஷயம் முத்துவுக்கும் தெரியும். இது சம்மந்தமான வீடியோ முத்துவோட ஃபோனில் இருக்குது. அதை நீ யாருக்கும் தெரியாமல் எப்படியாச்சும் சோஷியல் மீடியாவில் அந்த வீடியோவை நீ ஷேர் பண்ணிவிடு, மற்றது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த லோக்கல் ரவுடி chitti பார்த்தீங்கன்னா ரோகிணி கிட்ட கேட்குறாரு. அதுக்கு ரோகிணியும் இத்தனை நாள் விட்டுட்டு ஏன் இப்போ என்ன வச்சு இதை செய்ய சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு லோக்கல் ரவுடி chitti, எனக்கு ஒரு காரணம் இருக்குது, உன்னால் எப்படி உண்மையை வெளியே சொல்ல முடியாதோ அதே மாதிரி என்னாலையும் எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்ல முடியாது, நான் சொல்கிறதுக்கு நீ சம்மதிச்சா நீ சொன்ன வேலையை நான் கச்சிதமாக முடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே டீல் பேசுகிறாங்க. ரோகிணிக்கும் வேற வழியே இல்லாததுனால தான் தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக லோக்கல் ரவுடி சொன்ன விஷயத்துக்கும் அவங்க கூட்டணி வச்சிடுறாங்க. ஸோ அதன்படி ரோகிணி வீட்டுக்கு வந்து முத்துவோட மொபைலில் இருக்கிற வீடியோவை சோஷியல் மீடியாக்களில் ஷேர் பண்ணிடுறாங்க. ஸோ இதை பார்த்ததும் மீனாவோட குடும்பம் அதிர்ச்சியாகி சத்யா கிட்ட சண்டை போட போகிறாங்க. அத்தோட விஜயாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை வச்சே மீனாவை அசிங்கப்படுத்தி மீனாவோட குடும்பம் மொத்தத்தையும் அவமானப்படுத்துகிற அளவுக்கு அவமானப்படுத்திட்டு கடைசியில் மீனாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்குமே பார்த்தீங்கன்னா விஜயா வந்துட்டு பிளான் பண்ணிடுவாங்க.
அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சும் ஏன் என்கிட்ட இவ்வளோ நாளாக சொல்லாமல் மறைச்சிங்க, இப்போ எப்படி எல்லாத்துக்கும் தெரியும்படியாக அதை சோஷியல் மீடியாவில் அனுப்பி எங்கள் குடும்பத்தையே என்னையும் அசிங்கப்படுத்தி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியா மீனா பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட பயங்கரமாக சண்டை போட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்ட பணத்தை நான் கொடுக்காததுனால என்னை இப்படி பழி வாங்கிட்டீங்கல்ல அப்படிங்கிற மாதிரியாவும் மீனா முத்து ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போட போகிறாங்க. ஸோ அந்த வகையில் முத்து அண்டு மீனா இடையில விரிசல் விழுந்து ரெண்டு பேருமே பிரியிற ஒரு நிலைமைக்கும் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கெல்லாமே காரணமாக இருக்கிற ரோகிணி அவங்க நினச்சபடியாகவே அந்த வீட்டில் ஜாலியாக இருந்துக்கிட்டு கிறிஷ் அண்டு தன்னுடைய அம்மாவையும் சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்களோட சேர்ந்து நிம்மதியான வாழ்க்கையை வந்துட்டு வாழ போகிறாங்க. ஸோ இதில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனோஜும் ஏமாந்து போய் நிற்க போகிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.